இப்போ வந்து எருமை ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது என்ன ரகத்தில் சேருங்க?
ஆனால் இது சுரட்டை முரா ரகத்தை சேருங்கண்ணா. எருமை முரா ரகத்தை சேருங்க.
சுருட்டையிலே முறால சேரு. சரி சரி.
எருமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணா நீத்துங்க, ரெண்டு ஈத்து போட்டுருச்சுங்க.
ஆ,
மூணா நீத்துங்க, நம்ம லோக்கல்லே இருந்த எருமை தானுங்க.
நல்லா படா சைஸில் இருக்க மாட்டேங்குது.
நல்லா சைஸுங்க, நல்லா மெகா சைஸுங்க.
ஆ,
தெரிஞ்ச பக்கமே தான் இருந்ததுங்க. செனைங்க, இன்னொரு ஒரு 15 நாளுக்குள்ள கண்ணாயிருங்க எருமை.
சரி. நிறமாசங்களா?
நேரமா செனைங்க.
நிறமாசனை இன்னும் 15 நாள்ல கண்ணு ஈனு இருக்குங்க.
ஆமாம், 15 நாள்ல கண் ஈனிருங்க. இப்போ மடித்தோவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மடித்தோவை இருக்குங்க.
இது வந்து பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குங்க?
ஆனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளைக்கு சேர்ந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16-17 லிட்டர் குறையாதுங்க.
16 17.
ஆமாங்க.
நல்லா.
எருமை சைஸ் இந்த மடி செட்டு இந்த கறவை இந்த இப்படி இருக்கிற எருமைக்கு தாங்க நான் கறக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா எருமையும் கறக்கணும்னு சொல்ல முடியாதுங்க.
சரி.
பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப்ரீடுக்கு அந்த இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அப்படியே பார்த்தீங்கன்னா செனையானாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மாசத்துக்கு நிலச்சி கறக்குங்க.
ம்.
Welcome to Tamilsingam channel.
ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டாலும் ஒரு வருஷத்துக்கு போட்டாட கறக்குங்க. இதே நம்ம நாட்டு எருமைகளா இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா 4 மாசம் கறக்குங்க ரெண்டு வேலைக்கு.
சரி சரி.
அப்புறம் நீங்க செனை ஊசி போட்டீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா பால் வத்தி உடனே செனையாயிடுச்சுன்னா பால் வத்தி பாலுக்கு நிற்காதுங்க.
பால் ஊற்றி. ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீடிச்சு கறக்குன்னு வைங்களேன். இந்த மாதிரி
சரி, இப்போ வந்து நிறமா சனை நீங்கள் இப்போ பால் கறந்துட்டு இருக்கீங்களா?
இப்ப நிறமா செனை இது எப்படிங்கண்ணா கறக்க முடியும்? இன்னும் கண்ணு போட்டா கறக்க முடியுங்க.
சரி சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செனையாயி 5 மாசம் 6 மாசம் வரைக்குமே பால் இருக்குங்க.
பால் இருக்கு.
5 மாசம் செனை 6 மாசம் செனை வரைக்கும் நம்மளா பார்த்து 6 மாசம் செனையில் விட்டா ஒரு 4 மாசம் கேப் போட்டோம்னா எருமை நல்லா தெளிஞ்சுக்குங்க.
சரி சரி. சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எருமை நல்லா அடுத்த ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கறவை நல்லா கூடுதலா இருக்குங்க.
கூடுதலாக இருக்கு.
கூடுதலா இருக்குங்க.
சரிங்க.
எருமை இப்போ சைஸ் பார்த்தீங்களேங்கண்ணா, சும்மா நல்லா நல்ல எருமை, நல்ல சைஸுங்க.
நல்லா படா சைஸ். இது வந்து விற்பனை விலை வந்து எத்தனை சொல்கிறீங்க?
ஆனால் இது விற்பனை விலையெல்லாம் நம்ம சொன்னோம்னா அதெல்லாம் தேவையில்லாத விமர்சனம் வருங்கண்ணா. ஒன்றும் எருமை பற்றி தெரிஞ்சவங்க எருமை வேணும்னு சொல்லி தொடர்பு கொள்றவங்க கூப்பிட்டுங்க, நம்ம அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
சரிங்க. சரி.
ஏன்னா எருமையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தாங்கண்ணா தெரியும் இது என்ன ரேட்டுக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி விற்கிதுங்கன்னு தெரிஞ்சு நிலவரம் தெரிஞ்சவங்களுக்கு நம்ம ரேட்டு சொல்கிறங்கிறது முக்கியம் இல்லைங்கண்ணா.
ம்.
நாம அப்புறம் அந்த ப்ரீடுக்கு உண்டான என்னங்கன்னு தெரியாதவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி சொல்றதுங்கிறது
சொல்கிறது வேஸ்ட்டு. அப்போ ரேட் ஹையஸ்ட்டு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ரேட்டு ஹையஸ்ட்ன்ட்டு இல்லைங்கன்னா அந்த பொருளுக்கு உண்டான தரத்துக்கு உண்டான ரேட்டு தாங்கண்ணா சொல்றோம். நாம அப்படி ரேட்டு ஹையஸ்டா இருந்தால் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா அப்புறம் வியாபாரம் ஆயிட்டு தான் இருக்குதுங்க.
சரி சரி. ஆக்சுவலாக
ஆனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எருமை வீடியோ போட்டு குறைஞ்சது ஒரு 8 மாசம் இருக்குங்க.
ம்.
தினம் மாசம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 10 ஃபோன் ஆச்சு, குறைஞ்சபட்சம் 10 ஃபோனாவது வந்துருங்க.
சரி.
ஆனால் எருமை இருக்குதுங்களா, நல்ல தரமான எருமை இருக்குதா, எருமை இருக்குதான்னு கேட்பாங்க. ஏன்னா நம்ம போட்ட எருமைகள்லாம் நல்ல ப்ரீடு, நல்ல குவாலிட்டியான எருமை தான் போடுறேங்க.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா கொடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எருமை சென்னை கொடுத்துருக்குறேங்க.
சரி
எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களாம் திரும்ப திரும்ப எருமை கேட்குறாங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியில அந்த அளவுக்கு கறவையில நம்மளுக்கு எருமை இருந்தா நம்ம போடுறது கொடுக்க கொடுக்க நல்ல ரிசல்ட் இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எருமை கிடைக்கிறதும் இல்லைங்க, நல்ல தரமான எருமைங்களா.
சரி.
அதனால பார்த்தீங்கன்னா நம்ம எருமை பெருசா நம்ம கன்றுகளும் பார்த்தீங்கன்னா முறா கன்றுக்கு ஏதோ 1-2 கிடைக்குதுங்க, அப்புறம் பெரும்பாலும் கிடைக்கவும் மாட்டேங்குதுங்க.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும் போது நல்ல பொருளாக கிடைச்சிதுங்க. அதனால இதை வாங்கிட்டு வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன்னு வைங்களேன்.
சரி, ஓகேங்க. இப்போ இது தேவைப்படுறதுனால கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. நாம
இதுலவே வந்து இன்னொரு சினை எருமை இருக்குன்னீங்களா, அதையும் பார்த்துடலாங்களா?
இன்னொரு சினை எருமையும் இருக்குதுங்க. இல்லைங்க, அந்த எருமை கண்ணு போட்டுருச்சுங்க. இப்போ நேற்று சினையா இருந்ததுங்க, இப்போ காலையில கண்ணு ஆயிருச்சுங்க.
கண்ணு போட்டுருச்சுங்களா? ஆ. சரி சரி.
அது கெடாரி கண்ணு போட்டிருக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அது நல்லா இப்போ தான் தலைச்சங்க, கண்ணு போட்டிருக்குதுங்க.
ஆ. கண்ணு போட்டுருச்சு.
போட்டிருக்குதுங்க.
சரி, ஓகேங்க. அப்போ அடுத்து பார்த்துடலாம்.
சரிங்க. சரிங்க.
இதான் கண்ணு எருமைங்களா?
ஆனால் இது இன்னொரு எருமைங்கண்ணா.
ம்.
சரி, நம்ம வீட்டு கறவைக்கு தான் வச்சுக்கலான்ட்டு ஐடியா பண்ணுச்சுங்க.
சரிங்க.
இப்போ தான் நேற்றுக்கு சாயந்தரம் கண்ணு போட்டுச்சுங்க இந்த எருமை.
ஆ.
கண்ணு கெடாரி கண்ணு போட்டிருக்குதுங்க.
கெடாரி கண்ணோடைங்களா?
கெடாரி கண்ணு போட்டிருக்குதுங்க. இதுவும் கெடாரி கண்ணு நேற்றுக்கே போட்டுருச்சுங்க.
சரி சரி.
ரெண்டும் ஒட்டுக்கா தான் கண்ணு போட்டுச்சுங்க.
கண்ணு நல்லா வெள்ளி கண்ணில் சேர்ற மாதிரி இருக்கு.
கண்ணு வெள்ளிக்கண்ணில் போட்டிருக்குதுங்க.
ஆ.
எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்துங்க, 6 பல்லுங்க.
ரெண்டாம் நீத்து 6 பல்லு.
6 பல்லுங்க.
சரி சரிங்க.
கறவை வந்து பார்த்தீங்கன்னா நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 6, சாயந்தரம் 5, 11 லிட்டருக்கு கேரண்டிங்க.
11 கேரண்டி.
11 லிட்டர் சுத்தமாக கறக்குங்க.
சரி சரிங்க.
எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா தீனி தண்ணியில எதுக்கும் விடாதுங்க.
ம்.
பல்லு 6 பல்லு தானுங்க. இப்போதான் ரெண்டா நீத்துங்க.
இளம்பு தான்.
எலும்பு தானுங்க, எருமை எலும்பு தானுங்க.
சரி சரிங்க. இது வந்து இப்போ பால் 6 லிட்டர் கொடுக்குன்றீங்க.
பால் 6 லிட்டருங்க. தவிடு தீனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீர் எருமைங்க. தவிடு குடிச்ச தாரையை பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க.
அதான் அந்த முன்னாடி.
தவிடு நீங்க 2 தாலி வச்சீங்கன்னா பொட்டாடை குடிச்சுக்குங்க.
ஆ.
காம்பும் பார்த்தீங்கன்னா பூங்காம்புங்க. உக்காந்தா நிமிஷத்துல கறந்துட்டு எந்திரிச்சுக்கலாங்க.
சரி.
இன்னும் பால் கறக்கிறதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 மணி நேரம் டைம் இருக்குங்க.
ஆ.
இப்போ பால் கறக்கிற டைம் இல்லைங்க, 2 மணி நேரம் கழிச்சு தான் கறப்பேங்க.
சரி சரி.
பாலுக்கும் பார்த்தீங்கன்னா பொட்டாட்டு நின்னுக்குங்க. யார் வேணாலும் எங்க வேணாலும் தொட்டு நீ வைக்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாதுங்க, ஒரு தொட்டு நவராதுங்க.
ம்.
நீங்க எதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணோடவே வீசிக்கலாங்க. அதெல்லாம் எந்த ஒரு வச்சம் கிடையாதுங்க எருமையில.
சரிங்க.
எருமை வந்து பார்த்தீங்கன்னா சுரட்டை ரகம் சேர்ந்த எருமைங்க.
சுருட்டை கொம்பு.
ஆமாங்க, சுரட்டைங்க.
சரி சரி. இது வந்து என்ன ரேட்டு அனுசரிக்கலாம்?
ஆனா விலைய பத்தி நம்ம சொல்ல வேண்டாங்கண்ணா.
ஆ.
வரட்டுங்கன்னா அவங்களுக்கு எப்படி போய்.
இல்லை, அப்ராக்சிமேட்டாவாச்சும் தெரிஞ்சுக்கலான்னு.
ஆனா இது அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபா வருங்கண்ணா.
ஒரு ரூபா வரும்.
1 லட்ச ரூபா வருங்க.
கண்ணோட இருக்குங்காட்டி அது கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு கடாரி கண்ணுங்க. ஆமாங்க, கண்ணு கடாரி கண்ணுங்க. 6 பல்லுல இன்னைக்கு இந்த உருவத்துல இந்த குணத்துல இன்னைக்கு எருமை வேணும் இல்லைங்கண்ணா.
ஆமாங்க
சும்மா போய் எல்லாம் மார்க்கெட்ல பாக்கட்டுங்கண்ணா, பார்த்தா தாங்கண்ணா தெரியும் அது என்ன விலைக்கு அங்க விக்குதுன்னு.
ஆமாங்க.
கண்ணு எருமையெல்லாம் இந்த மாதிரி தரத்துல இருக்கிற எருமையெல்லாம் உங்க குணத்துல இருக்கிற எருமையெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்கண்ணா.
சரிங்க.
ஒரு ரூபா வருங்கண்ணா எருமை.
₹1 வரும்.
ஒரு ரூபா வருங்க.
பேசுனா கொஞ்சம் அனுசரிக்கலாம்.
ஏதோ பார்த்து கொஞ்சம் அனுசரிக்கலாங்க, பெருசா அனுசரிக்க முடியாதுங்க.
சரி சரி சரி, ஓகே. இப்போ வந்து 2 எருமை பார்த்தாச்சுங்க. அது நரமா சனை ஒன்று பார்த்துருக்கோம், கண்ணு மாடு ஒன்று பார்த்துருக்கோம்.
ஆமாங்க.
உடனே அடுத்து என்ன இருக்குங்க?
இன்னொரு எருமை இருக்குதுங்க, அது கண்ணு போட்டிருக்குதுங்க. இப்பதான் கண்ணு போட்டு எல்லாம் கழுவிட்டு இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி சரி,
சரி, அது அப்புறம் பார்க்கலாங்கண்ணா, அது எடுத்துக்கலாங்கண்ணா.
கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க, எடுத்துக்கலாங்க.
சரி, ஓகேங்க. அப்போ இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு?
சரிங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா எருமை முறா கன்றுகள் பாத்தீங்கன்னா நிறைய கன்று கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முறா கன்று, சுரட்டை கண்ணுங்க, எருமை கண்ணுங்க நிறைய கேட்கறாங்கன்னா நிறைய கன்று கொடுத்துட்டு தானே இருக்கோம்.
ம்.
நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் ஆயிருதுங்க.
சரிங்க. சரி சரி
அப்புறம் ஹெச்எஃப் கிடாரி கன்றுகளும் பாத்தீங்கன்னா செலக்டடா தாங்கன்னு எடுக்கிறோம். முன்ன கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்ன மாதிரி நல்லா தெளிவான கண்ணுகளும் கிடைக்க மாட்டேங்குதுங்க.
சரிங்க.
அதனால ஹெச்எஃப் கிடாரி கண்ணுகளை செலக்டடான கண்ணுகளா எடுத்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தீவனம் இந்த பொட்டுக்கல்ல பொட்டுன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆமாம்.
பொட்டுக்கல்ல பொட்டு, பொட்டுக்கல்ல மாவு ரெண்டுமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குதுங்க.
அதாவது இந்த கடலை தூசிம்பாங்க.
பொட்டுக்கல்ல பொட்டு வெள்ளாட்டுக்கு, எருமைக்கு, மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பெங்களூர், ஆந்திரா, கர்நாடகாலாம் பாத்தீங்கன்னா அதாங்கண்ணா ஹெச்எஃப் மாடுகளுக்கெல்லாம் பெரும்பாலும் அதாங்கண்ணா வைப்பாங்க. அது நல்லா புரோட்டீன் ரிச்சுங்கண்ணா, நல்ல கறவையும் சேர்ந்து வருங்க.
சரி சரி.
அது கிலோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிலோ கணக்குலையும் கொடுக்குறாங்க, பேக் கணக்குலையும் கொடுக்குறாங்க, மூட்டை கணக்குலையும் எடுத்துக்கலாங்க.
ம். சரி சரிங்க. ஆ.
அது நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோங்க.
சரி, ஓகேங்க.
சரிங்க.
இந்த மாதிரி மாடுகள் எருமைகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
மாடு எருமை எது வேணாலும் சொல்லுங்கன்னா நம்மகிட்ட அந்த டைமுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு அனுசரிச்சு கூப்பிட்டுங்க.
சரிங்க.
இல்ல விற்பனை வீடியோல போடையில என்ன இருக்குதோ அந்த பொருளை கூப்பிட்டு உடனே கொடுத்தாலும், அப்படி இல்லைனாலும் நம்ம இந்த மாதிரி தெளிவா இருக்கிறது 1 2 இருந்தாலும் நம்ம தெளிவா செலக்டடா எடுத்து இப்ப பாலுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாங்க.
பார்த்து வாங்க.
நான் சொல்ற பால் இது கறக்கலைன்னா நீங்க எருமை இங்கேயே விட்டுட்டு போயிடலாங்க.
சரிங்க.
நாம வந்து பாத்தீங்கன்னா அந்த மடி கட்டுறது அந்த சந்தையில இருந்து வாங்கிட்டு வர்றதெல்லாம் கிடையாதுங்க.
இங்கேயே விட்டுட்டு போயிடலாம்.
நாம் தெரிஞ்ச பக்கம் ஒவ்வொன்றா செலக்டடா பார்த்து தான் வாங்குறதுங்க.
சரி சரி. ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதுனாலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கறந்து பார்த்து செக் பண்ணி பார்த்து, நான்லாம் பாத்தீங்கன்னா என்ன உண்டானதோ அதான் சொல்லுவோங்க. ஏன்னா இது பாத்தீங்கன்னா 7 லிட்டர் 8 லிட்டர் சொல்லிடலாங்க.
சரிங்க. ம்.
நம்ம குண்டா வச்ச விஷயம் இருக்கணுங்க.
<laughs>
இதெல்லாம் 6 லிட்டர் கறக்குங்க. நான் தலைச்சல்லே பாத்தீங்கன்னா 5 5 10 கறந்துதுங்க.
சரிங்க.
நான் ஒன்றும் பெருசா சொல்லிங்க, காலையில ஒரு லிட்டர் சேர்த்து சொல்லியிருக்கிறேனுங்க.
ஆ.
ஏன்னா கண்ணு போட்டு 2 நாள் தான் ஆகுதுங்க.
சரிங்க.
கறவைக்கு பொட்டாட்டு நின்னுக்குங்க.
ம்.
தவிடுக்கும் தீனிக்கு எதுக்கும் குறையில்லைங்க.
அதுபோக தண்ணி தீவனத்தை பொறுத்து எச்சா வரக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா தவிடு வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னும் வைக்க ஆரம்பிக்கலைங்க. பச்சை கண்ணுங்க, ஒரு நாள் தான் ஆகுதுங்க.
ம்.
இன்னும் ஒரு வாரம் போயிங்க இன்னும் நல்லா தீட்டு கழிஞ்சதுக்கு அப்புறம் எருமைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃபீடு கொடுத்தோம்னா இன்னும் 15 நாள் ஆயிரணுங்க.
சரி.
எந்த இதா இருந்தாலும் சரி, மாடு எருமை எதா இருந்தாலுங்கண்ணா 15 நாளுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா நல்லா ஃபீடு கொடுத்து அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அதோட முழு கறவையை நம்ம எடுக்க முடியுங்க.
கண்ணு போட்ட உடனே.
நம்ம என்ன கறவை சொல்றோமோ, நம்ம சும்மா கொண்டு போய் பணம் போட்டு வாங்கிட்டு போய் வெயிலையும் மரத்துக்கடியிலையும் கட்டி வக்கிப்புள்ளையும் சும்மா தவிடுக்கு கொஞ்சமா தவிடு பேருக்குன்னு தவிடு போட்டு காட்டினால கறக்காதுங்கண்ணா.
சரி சரி. ம்.
நம்ம இங்க என்ன வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வைக்கணுங்க. இப்ப ஹெச்எஃப் மாடுகளும் இருக்குதுங்க நம்மள்ட்ட, 20-22 லிட்டர் கறக்கிற மாடுகளும் இருக்குதுங்க.
சரிங்க. ம்.
இங்க இருக்கிற மாடுல நீங்க வந்து ஒரு வேளைக்கு 2 வேளை கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாங்க.
சரிங்க.
ஹெச்எஃப் மாடுக்கு கொடுத்தாலும் அதே மாதிரி தாங்க, நம்ம கறவையில கேரண்டி சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
உங்களுக்கு அங்க போய் நம்ம உங்க தோட்டத்துல கறக்கலைன்னா மாடு நம்ம ரிட்டர்னே எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம இங்க அந்த அளவுக்கு கறவையை வந்து நேரடியா காட்டி தான் வியாபாரம் பண்றாங்க.
சரிங்க.
ஒரு வேளைக்கு 2 வேளை கறக்கலாங்க. நம்ம வியாபாரிகளாட்ட ஒரு சில பேர்த்தாட்ட மடியை கட்டி வச்சுக்கிட்டு நான் அந்த வியாபாரம்லாம் பண்ண மாட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மாடு வீணா போயிருங்க.
சரி சரி.
நம்ம அதனால பாத்தீங்கன்னா நம்ம 2 வேளையும் ரெகுலரா பீச்சிட்டு இருப்பாங்க. தேவைங்கிறவங்க வரட்டுங்க, நம்ம கிட்ட இருக்கிற மாடுகளை காட்டுறோம். அவங்களுக்கு அந்த மாடு பிடிச்சிருந்தா கறந்து பாத்துக்கலாங்க. காம்பு எப்படி இருக்குது, பூங்காம்பா இருக்குதா கறக்கறக்கு. இப்ப மாடுகளா இருந்தா சுழி சுத்தம் பாத்துக்கலாங்க.
சரிங்க.
அப்புறம் எப்படி தீனி திங்குது, தண்ணி குடிக்குது, எல்லாமே பார்த்து செக் பண்ணி அவங்களுக்கு எப்படி பிரியமா இருக்குதோ அந்த மாதிரி எடுத்துட்டு போய்க்கலாங்க.
சரி, ஓகேம்மா. அப்படியே உங்கள் நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
சரிங்க. ஆ சரிங்க. ஆ கான்டாக்ட் பண்ணுங்க.